வணக்கம் ஆரிய நட்புகளே, எனது அருமை சகோதர சகோதரிகளே. என்னடா காலையிலே மாமா எங்கே காரில் கிளம்பிட்டாரு அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்களா? முக்கியமான ஒரு இடத்துக்கு மாத்திரம் போகிறேன். அது என்னங்கிறத நான் சஸ்பென்ஸு சொல்கிறேன். நான் மாத்திரம்தான் போகிறேன். பக்கத்து சீட்டில் பார்த்தீங்களா யாருமே இல்லை அப்படிங்கிறத நீங்களே தெரிஞ்சுக்கிறலாம். அதுக்கு மேலே இருந்தால் வேணால் காட்டுறேன். எங்கள் பப்பு தான் இருக்குது. சரியா? நானும் பப்புவும் தான் போகிறோம். பப்புவை போய் சுமி வீட்டில் விட்டுட்டு அதுக்கப்புறமா நான் கிளம்பலாம் அப்படிங்கிறது ஒன்று என்னோடய ஐடியா. அதுக்கு எங்கே போகிறேங்கிறத நான் சொல்கிறேன் விவரத்தை. அதுக்கு முன்னால் என்ன நடந்துச்சு, நேற்று நடந்த சம்பவங்கள் எல்லாமே உங்களுக்கு தெரியும். நைட்டு வந்து சூர்யா தேவையில்லாமல் அழுது சீன் போட்டது எல்லாமே நீங்களும் பார்த்துருப்பீங்க. இது எதுக்கு நான் சொல்ல வர்றேன்னா, யானைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வரும். உனக்கு நீ எத்தனை நாளோ என்னையை துன்பப்படுத்தியிருப்ப. நேற்று நிறைய பேர் கிட்ட உங்கள்கிட்ட கேட்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, சூர்யா அழுதா ஒன்றை மாத்திரம் வந்துக்கிட்டு உங்களுக்கு சிக்கா வேணாம், சிக்கா ஒரு கொடுமைக்காரன், ஒரு கொடூரான கொடூரமானவன் அப்படி இப்படின்னு சொல்லி சூர்யா கிட்ட ஏற்றி விடுறீங்களே, இவன் உங்களுக்கு வேணாம், நீங்கள் தனியாக போயிருங்க, உங்கள் வாழ்க்கையை நீங்கள் பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லி ஒரு நாள் சூர்யா அழுததுக்கே நீங்கள் எவ்வளோ பேர் சூர்யாவுடைய விழுதுகள் கஷ்டப்படுறீங்களே. ஒரு நிமிஷம் இருங்க, இவ்வளோ தூரம் கஷ்டப்படுறீங்களே. இதே வந்து நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், எத்தனை நாள் நான் அழுதுருப்பேன்? என்னுடைய மனக்குமுறல்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமா தெரியலையா? எத்தனை நாள் நான் அடி வாங்கியிருப்பேன், எத்தனை நாள் நான் மூக்கூடப்பட்டிருப்பேன், பல இடங்கள் உயிர் தளத்தில் காயப்பட்டிருப்பேன், எவ்வளவோ கொடுமைகளை நான் அனுபவிச்சப்ப இதே மாதிரி யாருமே வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணலையே, எனக்காக நீங்கள் யாரும் கண்ணீர் விடலையே, எனக்காக இந்த மாதிரி வந்து ஏன் அக்கா அண்ணன் அடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி யாருமே கேட்கலையே. ஒரு நாள் அவள் அழுத உடனே கேட்குறீங்களே, இதுக்கு காரணம் அவள் அழுகிறதுக்கு காரணம் நான் கிடையாது. நான் ஒன்றும் அவளை வந்து சீண்டி விட்டு ஆடியோ எடுத்தது அவள் தான். எடுத்துட்டு நீங்கள் இந்த அவள் போட்டு அவள் போட்டு காட்டணும்னு நினச்சா. அதாவது முதல்ல என்ன நடந்துச்சுன்னா, பாலவிநாயகம் வருவாரா வரமாட்டாரா, நீ சும்மா நாடகத்தை போடுற, லைவ் பேசிக்கிட்டே எதை போகும்போது சூர்யாவின் விழுதுகளில் தான் அப்போ எல்லாரும் சொன்னீங்க, இவங்க நடிக்கிறாங்க, நாடகம் போடுறாங்க, உண்மையிலே பாலவிநாயகம் வரலை, இவங்க வர்ற மாதிரி சும்மா ஆக்ஷனை போட்டுக்கிட்டு ஒரு கண்டென்ட்டுக்காக இதை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லித்தான் சில பேர் கமெண்டு போட்டாங்க. நான் அதனால தான் அந்த ஆடியோவை நீ எடு, அவன்கிட்ட நீ பேசுகிறத அவனை வர சொல்லு முத, அவன் வரலைன்னா வந்தால் வீடியோவாக எடுப்போம் ரெண்டு பேரும் சேர்ந்து, நீ கூட எடுக்க வேணாம், நான் எடுப்பேன் கண்டிப்பாக, அவன் என்ன பண்ணுறான்னு பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லித்தான் வீடியோ எடுக்கிற மைண்டில் தான் இருந்தேன். கடைசியில் அவன் வரவே இல்லை. அப்போ நான் என்ன பண்ணேன், சரி ஆடியோவாக எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லித்தான் அவன் பேசும்போது ஆடியோ எடுத்தது. கண்டென்ட்டு அந்த இதெல்லாம் இந்த இதுக்கு வேலையே கிடையாது. உண்மை என்ன நடக்குதோ அதை மாத்திரம்தான் நம்ம பேசிட்டு போயிட்டே இருப்போம். சூர்யாவை அவள் புருஷன் கூட சேர்த்து வைக்கிறது தான் என்னோடய வேலை. ஏன்னா எனக்குன்னு சொல்லி என் குடும்பம் வந்துருச்சு, அவங்கள நான் பாதுகாக்கணும். அவங்களுக்கு நான் இனி இப்போ என்னுடைய கடைசி காலங்கள்லையும் எனக்காக நான் செத்தா என்னை தூக்கி போடுறதுக்கு என் குடும்பம் தான் வருங்கிறதுல நான் ரொம்ப அதீத நம்பிக்கையில் இருக்கேன், உறுதியாக இருக்கேன். அந்த முடிவில் எந்த மாற்றமே கிடையாது. அதே நேரம் சூர்யாவையும் வேறு பக்கம், அதாவது நான் இல்லை அப்படின்னு சொன்னால் அவன் இந்த சிங்கப்பூர் போகிறது, துபாய்க்கு போகிறேங்கிறது, இல்லை வேறு யாராவது அரசியல்வாதிகிட்ட போவேன், நான் வந்து ரியல் எஸ்டேட் அதிபர்கிட்ட போவேன், இந்த மாதிரி பேச்சுவார்த்தைகள்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்கல. அதனால தான் நேற்று காலையில் நான் கூட கிளம்பி போனதுக்கு காரணமே அதுதான். எதாக இருந்தாலும் உன் புருஷன்கிட்ட போ, உனக்கு கடைசியில் வரப்போகிறவன் உன் கணவன் தான். எனக்கு எப்படி கடைசி காலத்தில் என்னைய வந்து என் குடும்பம் தூக்கி போடும் அப்படின்னு எதிர்பார்க்குறேன்னா, அதை மாதிரி நாளைக்கு உன் புருஷனுக்கு ஏதாவது ஒன்றுன்னா நீ தான் பார்க்கணும், உனக்கு ஏதாவது ஒன்றுன்னா உன் புருஷன் பார்க்கணும். அப்போ குடும்பம் தான் முக்கியம். அதனால் உன் குடும்பத்தோடு சேர்த்து வைக்கிறதுக்கு தான் நான் வந்தேன். அதனால தான் அந்த ஆடியோவும் எடுத்தோம். அந்த ஆடியோவையும் உங்களுக்கு நான் போட்டு காட்டினேன். நைட்டு போட்டு காட்டினப்ப எனக்கு வந்து சில சில அதில் வந்து ஒரு சந்தோஷம் என்னென்னா, இவ்வளவு நாள் இவகிட்ட நம்ம அடி வாங்கியே இருந்துட்டோம், நம்மளை இவ வந்து கேவலப்படுத்தியே இவ நடந்தா. இன்றைக்கி எனக்கு அதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சு, அதை நான் பயன்படுத்தினேன், அவ்வளவுதானே தவிர மற்றபடி அவளை வந்து கேவலப்படுத்தணும்னோ அவள் மனசை நோகடிக்கணும்னோ எனக்கு ஒரு துளி கூட எண்ணம் கிடையாது. நடந்த சம்பவம் எல்லாம் உங்களுக்கு தெரியும். எனக்கு அந்த நேரம் இவ்வளோத்துக்கும் அவளுக்கு மீடியா கேம்லேருந்து நிறையா பேர் ரைடு வித் சிவிக்லேருந்து எல்லாம் சப்போர்ட் தான் பண்ணாங்க. உன்னைய பார்க்குறதுக்கு பாவமாக இருக்குது மினி இட்லி, எனக்கு சூர்யாவை பார்க்குறதுக்கு அத்தையை பார்க்குறதுக்கு பாவமாக இருக்குது, வேணாம் அவங்கள இரிட்டேட்டிங் பண்ணாதீங்கன்னு நீங்கள் சொன்னீங்க. நேற்று விஷயம் நேற்றே முடிஞ்சு போச்சு. நான் என்ன சொல்கிறேன்னா, இயல்பு நிலை இப்போ என்ன நடந்துக்கிட்டு இருக்குது ப்ராக்டிக்கலாக யோசி. எப்பயோ ஏதோ ஒன்று அரசனை நம்பி புருஷனை விட்ட கதையா இப்போ நீ புருஷனை நம்பி ஒரு அரசனையே நீ விட்டுக்கிட்டு இருக்க. உனக்குன்னு சொல்லி எல்லாமா இருக்கிற என்னைய நீ உதாசீனப்படுத்தி என்னை கேவலப்படுத்தி என்னை அசிங்கமாக பேசி எனக்குன்னு சொல்லி ஒரு மரியாதை கொடுக்காம என்னுடைய ஃபேன்ஸுக்கிட்டையும் என்னுடைய தங்கச்சிகள்கிட்டையும் என்னை அவமானப்படுத்தின. அதுக்கு இறைவனாக பார்த்து கொடுத்த தண்டனை தான் நேற்று நடந்த சம்பவம். உனக்குன்னு சொல்லி நீ வந்து பாலாவை வச்சு தான் இவ்வளவு நாள் நான் சொல்லாத ரகசியத்தை உங்கள்கிட்ட சொல்கிறேன். வேறவ வந்து என்கிட்ட இந்த கவர்ச்சி காட்டிடுவேன், நான் அங்கே போயிடுவேன் இங்கே போயிடுவேன், இதுக்கெல்லாம் நான் பயப்படவே கிடையாது. பாலா கூட போயிடுவேன் அப்படின்னு சொல்லி சொன்ன ஒரே காரணத்துக்காகத்தான் இவளுக்கு நான் பயந்துக்கிட்டு இருந்தேன். ஐயோ இவ்வளவு நாள் நம்ம கூட இருந்துட்டா பாலா கூட போயிட்டா அதுக்கப்புறம் அப்படின்னு சொல்லி. ஏன்னா இப்போ யார் கூட போனாலும் நான் பிரித்து கூப்பிட்டு வந்துடுறதுக்கு எனக்கு வாய்ப்பு இருக்குது. இவ அரசியல்வாதியா இல்லை ரியல் எஸ்டேட் அதிபர்களா நான் பேசிடுவேன், பேசி எதுனாலும் நான் கூப்பிட்டு வர்றதுக்கு என்னால் முடியும். ஆனால் பாலா அப்படிங்கும்போது என்னால் அதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஏன்னா அவள் புருஷன் கூட போகிறா, நான் போய் அதை போய் அவனை ஆட்டையை கலைச்சி குடும்பத்தை கலைச்சி கூப்பிட்டு வந்தேன்னா நீங்கள் என்னை காரி துப்பிடுவீங்க. அவள் தான் அவள் குடும்பத்தோட போகிறேன்னு சொல்லி போகிறா இல்லை, நீ எதுக்கு தேவையில்லாமல் அவளை போய் கலைச்சிட்டு வர்ற அப்படின்னு சொல்லி சொல்லுவீங்க. அதை சொல்லி தான் அவள் இவ்வளவு நாள் எனக்கு பிளாக்மெயில் பண்ணிக்கிட்டு இருந்தான். குடும்பத்தோடு நான் போய் சேர்ந்துருவேன், பாலா கூட நான் போய் திருப்பி வந்து வாழ போகிறேன், பாலாவும் நானும் குடும்பமாக இருக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிலாம் சொன்னால் சரி ரைட்டுன்னு சொன்னேன். அதுக்கு உண்டான நேரம் இந்தா இந்தான்னு இழுத்துக்கிட்டே போய்கிட்டு இருந்துச்சு. நேற்று அந்த வாய்ப்பு அமைஞ்சிச்சு.
ஆனால் இவ மனசில் தான் அந்த எண்ணம் இருக்கே தவிர பாலாங்கிறவன் மனசில் இவளை பற்றி ஒரு துளி கூட எண்ணம் இல்லை. அவனுக்கு தேவை இப்போ என்ன, பணம். ஏதாவது நஷ்ட ஈடு மாதிரி வாங்கிட்டு இவளை மொத்தத்துக்கு கழுவி க கழட்டி விட்டுறலாம், கழுவிடலாம், அதாவது தலைமொழியிடலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் அவன் இருக்கான். எனக்கு என்ன டவுட்டுனா, அவன் அங்கிட்டு ஏதோ ஒரு தனியாக ஒரு குடும்பத்தை செட் பண்ணி வாழ்க்கை நடத்திக்கிட்டு இருக்கானா, இல்லை இவளை விட வேறு பெட்டராக இவ கூட வந்தால் இவ எப்படிப்பட்ட கேரக்டரு, இவ அடிப்பா, மிதிப்பா, துன்புறுத்துவா, எல்லாம் பண்ணுவா, இவ கூட நம்ம போய் வாழணுமா, இப்போத்தான் நம்ம நிம்மதியாக வந்திருக்கோம். அதே நேரம் நம்மளால் இவன் பாதிக்கப்பட்டவனையும் நம்ம பார்த்துட்டோம். சூர்யானால் சிக்காங்கிறவன் பாதிக்கப்பட்டுட்டான். அவனுடைய நிலைமையை நம்ம டெய்லி பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். இவ கூட போய் வாழ்கிறதுக்கு பேசாமல் நம்ம தனியாகவே இருந்துடலாம்னு சொல்லி விழுந்தடிச்சா ஓட்டம்னு ஓடிட்டான். இப்போ புதுசாக ஒரு குண்டை தூக்கி போடுறது என்னன்னா, நஷ்ட ஈடு எங்களுக்குன்னு சொல்லி ஒரு தொகையை கொடுங்க அப்படின்னு சொல்லி பாலாவே வாயால் கேட்டுட்டான். இல்லையா நான் பெரிய வக்கீலை வச்சு நான் பார்த்து இதை என்னன்னு முடிச்சுக்கிறேன்னு சொல்லிட்டேன். இதிலேருந்து இவன் நேற்றுலேருந்து என்ன சொல்கிறான் என்கிட்ட, நஷ்ட ஈடு பாலாவுக்கு நம்ம கொடுத்துருவோம், எவ்வளவு நாளும் கொடுப்போம், இல்லை நான் கூட தர்றேன், என்னுடைய சம்பளத்தில் பாதியும் உன்னோட சம்பளத்தில் பாதியும் போட்டு அவனுக்கு நஷ்ட ஈடு கொடுப்போம் அப்படின்னு சொல்லி இப்போ என்கிட்ட சொல்கிறான். இதுக்கு நான் ஒத்து வர மாட்டேன். ஒரே வார்த்தை நான் என்ன சொல்கிறேன்னா, நஷ்ட ஈடு உனக்கும் கொடுத்து உன் புருஷனுக்கும் கொடுத்து உனக்கும் இனி அடுத்து என்ன கேட்ப, வீடு கட்டி கொடும்ப, வீட்டுக்கும் ஒரு அமௌண்ட்டை கொடுத்து அதுக்கு மாதம் மாதம் லோனுக்கு நான் பணத்தை கட்டி low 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 லோன்னு அலைஞ்சு இது எனக்கு தேவையா? அப்போ வருஷம் பூரா உன்னைய தொட்டதுக்காக காலம் முழுவதும் என் சாவுற வரைக்கும் உன்கிட்ட நான் வந்து அடிமை வாழ்க்கை வாழணுமா? நான் நேற்றே சொல்லிட்டேன், இனிமேல் உனக்கு நான் அடிமை கிடையாது, எனக்கு நீ அடிமை. இனிமேல் உன் வாழ்க்கை தலைகளாக மாறப்போகுது. நீங்கள் இந்த இந்த அனுதாபப்படுறவங்க, இந்த அவள் அழுகிறாளே அப்படின்னு சொல்லி அந்த நீலி கண்ணீருக்கு ஏமாந்துடுறவங்கெல்லாம் நீங்கள். எனக்கு தெரியும் அவள் அழுகிற அழுக உண்மையான அழுகையா இல்லை சிம்பத்தி கிரியேட்டிவ் பண்ணுறதுக்காக அழுகிறாளாங்கிறத நான் கணிச்சவன். அதனால் அதை நம்பி நீங்கள் ஏமாறாதீங்க. இப்போ தான் அவள் புருஷன் கூட சேர்றதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு. இன்னொரு வாய்ப்பையும் நான் இப்போ ஏற்படுத்தி கொடுத்துருக்கேன். அதுதான் முக்கியமான பாயிண்ட்டு. இப்போ நான் சொல்ல வந்ததையும் சொல்லிடுறேன். இப்போ நான் எங்கே போகிறேன், இப்போ என்ன வாய்ப்பு கொடுத்துருக்கேங்கிறதையும் உங்கள் முன்னால் சொல்லிடுறேன். அதாவது வரும் ஞாயிற்றுக்கிழமை மறுபடியும் ஒரு வாய்ப்பு. பாலவிநாயகன் நேற்று ஏதோ படியூருக்கு போனேன், அங்கே போனேன், இங்கே போனேன்னு சொல்லி கடைசி வரைக்கும் தாராபுரத்துக்கும் வரல, கணக்கம்பட்டிக்கும் வரல, டிமிக்கி கொடுத்துட்டேன். இவளுக்கே அல்வா கொடுத்துட்டேன். அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நேற்று நைட்டு ஃபோனில் கேட்டதுக்கு என்ன சொல்லிட்டேன், இல்லை எனக்கு வேலை இருந்துச்சு நான் வந்து போயிட்டேன்ட்டேன். இப்போ திருப்பி நேற்று நைட்டு பாலவிநாயகத்துக்கிட்ட சூர்யா பேசிட்டான். என்ன பேசியிருக்காங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை, இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை நீ ஃப்ரீயாக தானே இருப்ப, நான் வர்றேன் அப்படின்னு சொல்லி சூர்யா சொல்லியிருக்கா. நான் வந்து என்ன சொன்னேன், இந்த ஞாயிற்றுக்கிழமை நான் கூட வரலை, நீ கூட தனியாக போயிட்டு வா. இல்லையா இப்போ நான் போய் என்னுடைய வக்கீல்கிட்ட போய் நான் பேசுகிறேன். இப்போ நான் போகிறது எங்கே போகிறேன்னா என்னுடைய வக்கீலை பார்க்க போகிறேன். இந்த மாதிரி பாலவிநாயகன் நஷ்ட ஈடு கேட்குறாரு, அதுக்கு நம்மளுக்கு மூணு சட்டத்தில் இடம் இருக்கா, இல்லை சூர்யா தான் கொடுக்கணுமா, இல்லை பாலவிநாயகம் கொடுக்கணுமா, இல்லை இவ என்னைய கொடுக்க சொல்லி இப்போ கம்பல் பண்ணுறா, இதிலேருந்து நான் எப்படி ரிலீவ் ஆகிறது அப்படிங்கிறத பேசுகிறதுக்காக சுமி வீட்டில் போய் பப்புவை விட்டுட்டு நான் நேராக போய் வேறு வக்கீல், என்னுடைய சொந்தக்கார வக்கீல் இல்லாமல் இன்னொரு வக்கீல், இந்த கல்யாணம், இந்த விவாகரத்து, சேர்த்து வைக்கிறது, டைவர்ஸு, இந்த மாதிரி விஷயங்களுக்குன்னு சொல்லி ஒரு வக்கீல் ஒருத்தவங்க பேரை ஒருத்தர் சிபாரிசு பண்ணியிருக்கிறாரு. அவரை போய் இப்போ நான் பார்க்க போகிறேன். அவர் என்ன சொல்கிறாரோ அவர் ஒரு முடிவு அவர்கிட்ட நம்ம கேட்போம். என்னங்க இப்படி இந்த மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கு, அவன் டைவர்ஸு கேட்குறதுக்கு இப்போ டைவர்ஸு கொடுத்தா நானும் கொடுக்கணும், அதே மாதிரி சுமியும் கொடுப்பாங்களான்னு முத கேட்கணும். இந்த குடும்ப வாழ்க்கை பிரச்சனையிலேருந்து மொத்தத்துக்கு தீர்வாகணும்னா ஒரு சில விஷயங்களில் வந்து இப்போ நான் முடிவெடுக்க போகிறேன். சுமிக்கிட்டையும் போய் டைவர்ஸுன்னு சொல்லி கேட்டு சுமி கொடுக்குறாங்களா இல்லை கொடுக்க மாட்டாங்களாங்கிறத கேட்கணும். இவ புருஷன்ட்ட டைவர்ஸ் வாங்க முடியுமா வாங்க முடியலையாங்கிறதையும் கேட்கணும். ரெண்டையும் கேட்டுட்டு இது ரெண்டுமே கிடைச்சா கிடைக்குமா, இல்லை கிடைக்காமையே நம்ம வேறு ஏதாவது இவங்க கூட சேர்ந்து வாழ்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கா, எல்லாத்தையும் உட்காந்து இன்றைக்கி நான் வந்து வக்கீல்கிட்ட டிஸ்கஸ் பண்ண போகிறேன். அதுக்கு தான் நான் இப்போ நான் கிளம்பி போய்கிட்டு இருக்கேன். கண்டிப்பான முறையில் இதில் ஒரு நல்ல ஒரு முடிவு கிடைக்கும் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். சரியா? இதுதான் என்னோடய முடிவு. இது என்னங்கிறத வக்கீல்கிட்ட பேசிட்டு மத்தியானம் ரெண்டு மணிக்கோ இல்லை சாயங்காலம் ஆறு மணி லைவ்லையோ நான் சொல்கிறேன். இனிமே யார் வந்துக்கிட்டு சூர்யா அழுகிறா வைக்கிறா அப்படின்னு சொல்லி யாரும் சிம்பத்தியை நம்பாதீங்க. அதே மாதிரி ஏதாவது வாய்ப்பு இருந்தால் நானே சொல்கிறேன். டைவர்ஸுங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா, இல்லை வந்து பாலவிநாயகத்தோடவே போய் வாழட்டுமா, ஞாயிற்றுக்கிழமை இவ போகிறேங்கிறாளே அதுக்கு நான் சரின்னு சொல்லிட்டேன், உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் கமெண்டில் நீங்கள் சொல்லுங்கள். முடிவை நம்ம அப்புறமா எடுத்துக்கலாம். ஓகேவா? நான் போயிட்டு வந்து உங்கள்கிட்ட பேசுகிறேன். நன்றி, பாய்.